Welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காவில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது, என்னென்ன நோய்களுக்கெலாம் இது தீர்வு கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நெல்லிக்காயில் விட்டமின் சத்துக்கள் நிறையா இருக்குதுங்க. தினம் காலையில் ஒவ்வொரு நெல்லிக்காய் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது ரெத் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்குது, முடி உதிர்வை தடுக்கிறது, முடி நல்லா வளருதுங்க. இந்த நெல்லிக்காவுக்கு புற்றுநோயிலிருந்து எந்தவித நோயாக இருந்தாலும் இந்த நெல்லிக்கனிக்கு ரொம்ப மிக சிறந்த உணவாகும். அதனால் இந்த நெல்லிக்கனியை காலையில் ஒரு காய் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இந்த நெல்லிக்காயை நல்லா கழுகி எடுத்து வச்சுருப்போம். அதை ஒவ்வொரு நெல்லிக்காவாக எடுத்து ஃபோர்க் கரண்டி வச்சு ஹோல்ஸ் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ஹோல்ஸ் எப்படி போட்டிருக்கேன்னு பாருங்கள். இது மாதிரி ஒவ்வொரு நெல்லிக்கனிக்கும் ஹோல்ஸ் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை இட்லி பாத்திரம் இல்லைன்னா காய் வேக வைக்கிற பாத்திரம் ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்து அதில் இந்த ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்க நெல்லிக்காயை எடுத்து அதில் வச்சுக்கலாம். இப்போ அந்த நெல்லிக்காயை மூடி போட்டு வேக வைக்கலாம். ஆவியில் நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்குது. இப்போ இதை என்ன பண்ணலான்னா, ஒவ்வொரு நெல்லிக்காவாக எடுத்து தேன் பாட்டிலில் எடுத்து சேர்த்துக்கலாம். தேனோட நல்லா சேர்த்து நல்லா கலந்து விடலாங்க. ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ்க்கு அப்புறம் எடுத்து சாப்பிட்லாம். நல்லா அந்த தேனோட ஊறி நெல்லிக்காய் நல்லா அந்த துவர்ப்பு தன்மை இல்லாமல் நல்லா இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட இதை கொடுக்கலாங்க. துவர்ப்பாக இருந்தால் கூட குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த நெல்லிக்காவை எடுத்து கொடுக்கும்போது அவங்க நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. தினமும் காலையில் ஒவ்வொரு நெல்லிக்காய் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். Thanks for வாட்சிங்.